ஐயா duraimurugan அவர்களுக்கு ஏன் இல்ல, ஏன் உதயநிதிக்கு? இந்த கேள்விதாங்க. இந்த கேள்வி இன்னைக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அவருக்கு பதில் கொடுக்கறதுக்காக நான் வந்து எழுத ஆரம்பிச்சேன். பக்கம் பக்கமா போச்சு, இருந்தாலும் பதில் கொடுத்துட்டேன். அதே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாவோ இல்ல ஷார்ட்டா ஒரு வீடியோவோ போட்டுடலாம் அப்படிங்கிற முடிவு தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நேத்துல இந்த கேள்வி பல வருடங்களாகவே வந்து seeman கிட்ட இருந்து அவருடைய தம்பிகள்கிட்ட இருந்தும் வந்துகிட்டே இருக்குது. முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா kani mozhi அவர்களுக்கு வந்து ஏன் வந்து சிஎம் சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து seeman கொடுத்திருந்திருப்பாரு. அதுக்கு பின்னாடி இப்ப duraimurugan அவர்களுக்கு இனிமே பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு 10 வருஷத்துலயோ இல்ல ஒரு 15 வருஷத்துலயோ ஒரு எக்ஸுக்கோ ஒரு ஒய்க்கோ நேத்து சேர்ந்தவங்களுக்கோ இன்னைக்கு கட்சியில சேர்ந்தவங்களுக்கோ இல்ல ஒரு அதிகாரிக்கோ அமைச்சருக்கோ வந்து ஏன் பதவி கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி திரும்ப திரும்ப இவங்க கேட்க தான் போறாங்க. முக்கியமா dmk பார்த்து தான் கேட்டுட்டே இருப்பாங்க. இந்த கேள்வியை கேட்கறதுக்கு seeman அவர்களுக்கு முதல்ல தார்மீக உரிமை இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்தமா கிடையாது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 15 வருடங்கள் நினைக்கிறேன் seeman அவர்கள் வந்து அவருடைய கட்சியை தலைவரா இருக்கிறாரு, தலைமை பொறுப்புல இருந்துட்டு இருக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு 2 வருஷம் காளியம்மா நீ வச்சுக்கோ, 2 வருஷம் விமாயம் நீ வச்சுக்கோ, 2 வருஷம் சாட்டை duraimurugan நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரா? ஏன் அப்படின்னா எல்லாத்துக்குமே நாங்க தான் மாற்று, இதற்கு மாற்று அதற்கு மாற்று, மொத்த தமிழ்நாட்டுக்கே நாங்க தான் மாற்று கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணி பாருங்க, நாங்க இந்த மாதிரி கொடுக்குறோம் சுழற்சி முறையில அப்படின்னு என்னைக்காவது அவர் அண்ணா ஆட்சிக்கும் வரல, எந்த பொறுப்பு கவுன்சில் சீட்டு கூட வாங்கலங்க. வெறும் கட்சியோட தலைமை பொறுப்பு முதல்ல சுழற்சி முறையில கொடுத்திருக்காரானா இல்ல. சரி, அதை தாண்டி இவங்க இவ்வளவு தூரம் dmk வந்து மாங்கு மாங்குன்னு அன்னைக்கு kani mozhi அக்கா, இன்று duraimurugan அவர்கள், நாளைக்கு ஏதோ எக்ஸ் ஒய் அப்படிங்கிறப்போ ஏன் இதை கேள்வி வந்து இவருடைய சித்தப்பாவான admk பார்த்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல அம்மையார் அவர்களுடைய எப்பயுமே டெம்பரரி அம்மையார் அவர்கள் ஜெயிலுக்கு போனாலோ இல்ல மருத்துவ முறையாக எங்கேயாவது சென்றாலோ வந்து அவங்களோட பதவியை வந்து ஓபிஎஸ் அவர்கள்ட்ட கொடுத்துட்டு போவாங்க. ஆனா அது மாதிரி அவரோட இறப்பப்பும் நடந்ததா அப்படின்னா இல்ல. சசிகலா அவர்கள் கைதாகி போகும்போது இபிஎஸ் அவர்கள்ட்ட கொடுத்துட்டு போனாங்க. அதனாலேயே கட்சி வந்து உடஞ்சிச்சுன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இவர் போய் இபிஎஸ் கிட்டயோ இல்ல ஓபிஎஸ் அவர்கள்கிட்டயோ சித்தப்பா சித்தப்பா நீங்க ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நீங்க இதனால கட்சி பாருங்க பிரிஞ்சிட்டு இருக்கு, அதை விட 2 வருஷம் நீங்க 2 வருஷம் அவரு அப்படின்னு ஆட்சி செய்யட்டும் 4 வருஷத்துல அப்படின்னு சொன்னாரா அப்படின்னா இல்ல. இப்பவும் கட்சி வந்து ஆட்சிக்கே வரல. ஆனா அதற்கு இடையில் வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் கூட வந்துட்டு போச்சு. அப்பமா இருக்கட்டும், இதற்கு முன்னாடி வந்து சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், தன்னை தானே வந்து சிஎம் கேண்டிடேட்டா வந்து இபிஎஸ் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் ஒன்னா சேருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பதவி கொடுங்க, நாடாளுமன்றத்துல எம்பி சீட்டு நீங்க கொஞ்சம் வச்சுக்கோங்க, அதே மாதிரி சிஎம்க்கு வந்து நீங்க 2 வருஷம் இருங்க, அவர் 2 வருஷம் இருக்கட்டும் அப்படிங்கிற கேள்வி வந்து seeman கேட்டாரா இல்ல சஜஷன் கொடுத்தாரா அப்படின்னா அங்கேயும் இல்லை. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன முதலாளி எதிர்த்துக்கிட்டா பணம் வருமா, காசு வருமா, சாப்பிட முடியுமா? முடியாது இல்ல. சரி, இப்போ பெரிய முதலாளியான bjp 3 தடவை வந்து தொடர்ந்து பிஎம் சீட்ல இருக்கிறாரு மோடி அவர்கள். அங்க வந்து சுழற்சி முறை இருக்கு, RSSல ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான். ஆனா 3 முறை தொடர்ந்து வந்து அவங்க இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. 2 முறை வரைக்கும் வந்து அலோடு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற யாராவது தான் வருவாங்க. இப்ப கூட வந்து அந்த யூபி யோகி ஆனந்தர் தான் வருவாருன்னு சொன்னாங்க. மறுபடியும் ஆனா மோடி அவர்கள் தான் வந்திருக்கிறாரு. அங்க போய் கேட்டாரா? bjp பார்த்து கேட்டாரா? கேட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா அது பெரிய முதலாளி, அவர்கிட்ட இருந்து காசு வராது இல்ல. சரி, இந்த தார்மீக உரிமை இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, காளி மக்காளுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கிறோம்ல, இதை தாண்டி கேட்க வேண்டிய கேள்விகளும் இங்க நம்ம கிட்ட நிறைய இருக்குது. முதல் கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய கட்சியை அவங்க வார்த்தை எடுக்கிற கட்சியை அவங்க யாருக்கு வேணா கொடுத்துட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த மாணவர்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், மகளிருக்கு கொடுக்கறதா இருக்கட்டும். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் ஆத்தா வந்து கேட்டாளா, எங்க அக்கா கேட்டாளா, என் தம்பி தங்கச்சிங்க உன்கிட்ட வந்து கேட்டாங்களான்னு கேட்கறாங்களே. duraimurugan அவர்கள் வந்து உங்ககிட்ட கேட்டாங்களா எனக்கு பொறுப்பு வேணும்னு? நீங்க எதுக்கு தேவையில்லாம இல்ல மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்க? காளி அம்மாளுக்கு வந்து ஏதாவது ஒண்ணுன்னா பொங்கிட்டு வரீங்க அப்படின்னு ஒரு டோன் எடுத்து பேசுனீங்களா, என்னடா திடீர் பாசம் அப்படின்னு. அதே தான் நான் அதே டோன்ல உங்ககிட்ட கேட்க விரும்புவது என்னன்னா, உங்களுக்கு என்ன திடீர் பாசம் duraimurugan மேல? உங்களுக்கு இந்த dmk வந்து குத்திட்டு நிக்கணும், ஏதாவது கேட்டுட்டு இருக்கணும். ஆனா அதே கேள்வியை வந்து வேற ஒரு கட்சியை பார்த்து நீங்க கேட்க மாட்டீங்க, அப்படிதானே? எதற்கெடுத்தாலும் நான் தான் மாற்று, நான் தான் மாற்றுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க இது வரைக்கும் எந்த மாற்றமும் செய்யல, ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணல அப்படிங்கறதான் உண்மை. அட்லீஸ்ட் அவங்க அவங்களுடைய வார்த்தை எடுத்த கட்சி, அவங்களோட கட்சி அவங்க என்ன பண்ணணும்னு ஒரு கிளியர் பிக்சரோட இருக்கிறாங்க அப்படிங்கிறது பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். இன்னொன்னு இதை வச்சு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, அவங்க அப்படி கொடுத்துட்டு இருக்கனாலதான் என்னவோ அவங்க சொல்லி அடிக்க முடிஞ்சிச்சு அவங்களால 40க்கு 40 அப்படிங்கிற சீட்டு நாடாளுமன்றத்துல நாங்க வெல்வோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு அந்த மாதிரியான வாரிசு இல்லாத காரணத்தாலேயோ இல்ல இவங்களுக்கு அப்புறம் இவங்க தான் அப்படிங்கிற ஒரு தெளிவான பிக்சர் இல்லாதனாலதான் admk 3ஆ உடஞ்சி அவங்க கட்சியுமே உடஞ்சிச்சு. அட்லீஸ்ட் வந்து 40க்கு 40ல நியர்பையாவது அவங்க வின் பண்ணி வந்தாங்களான்னா இல்ல. ஏன் அப்படின்னா ஓட்டு உடைஞ்சிருச்சு அப்படிங்கிறது முக்கியமானது. dmk சிஎம் மேல அவர்கள் செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கை இந்த 2-3 ஆண்டுகள்ல மக்கள் கிட்ட வளர்ந்தது ஒரு விஷயம்னாலும், இப்படி கட்சி வந்து உடைஞ்சு சீட்டு உடைஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம் தானே. அதனால தன்னோட கட்சியான dmk வந்து உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வாரிசு அரசியலை கையில எடுத்து மாத்தி மாத்தி அவங்க கொடுத்துட்டு இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எவனாவது வந்து கட்சி உடஞ்சு போகணும்னு நினைப்பானா? யார்கிட்டயாவது தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியாம போகும், அப்புறம் வந்து கட்சிக்குள்ள வந்து சண்டைகள் வரும், அவனுக்கு கொடுத்தா எனக்கு கொடுக்கலன்னு, அதனால உடையும். அதுதானே உங்க ஆசை, கட்சி உடையணும், இந்த மாதிரி சண்டை போட்டுக்கணும், அதானே நீங்க விரும்புறீங்க. இப்போ ஒரு இயக்கம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, rss ஏன் உடையாம இருக்கோம்னா இயக்கம் இருக்கு, அவங்க கட்டி காப்பாத்துறாங்க, அந்த இயக்கம் சொல்றதை வந்து கேட்கறாங்க, அந்த இயக்கம் வந்து பிளேஸ் பண்றது. இது அப்படி இல்லைல்ல, இது கட்சி, இது இயக்கம் இல்லை. இங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை சுழற்சி முறையில கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா இன்னைக்கு admk எப்படி உடஞ்சிருக்கோ அப்படி உடஞ்சிரும். ஆனா அதுக்குதான் நீங்க ஆசைப்படுறீங்க. நீ இது பேசுனியா, நீ அது பேசுனியா, உனக்கு சோறு கிடைக்காது தானே அப்படின்னு என்கிட்ட வந்து கேக்குறீங்கல்ல, என்னோட பூட்டாட்டிட்டு இருக்கீங்கல்ல. நான் மட்டும் இல்லைங்க, லெஃப்ட் ஐடியாலஜி பேசுற எல்லாரும் இது சம்பந்தமான கருத்துக்களை அவங்களுடைய என்ன ஓட்டத்தை வந்து ஏதாவது ஒரு இடத்துல அவங்களோட வீடியோல அவங்க பதிவு செஞ்சுட்டு தான் போயிருந்திருப்பாங்க. இதுக்கு முழுசா உட்கார்ந்து ஒரு வீடியோ போடுற அளவுக்கு அது கண்டென்ட் இல்லை அப்படின்னு நினைச்சு பேசியிருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட கருத்துக்களை ரிப்ளை வந்து கண்டிப்பா சொல்லியிருந்திருப்பாங்க. நானே பல வீடியோல சொல்லியிருக்கேன், பல பேருக்கு கமெண்ட்ஸும் கொடுத்திருந்திருக்கேன். சரி, kani mozhi அக்காவுக்கு சீட்டு நாங்க கொடுக்கறது இருக்கட்டும், நீங்க எப்ப காளியம்மா அக்காவுக்கு சீட்டு கொடுக்க போறீங்க? ஏன்னா நீங்க தானே மாற்று, முதல்ல நீங்க தானே செய்யணும், தயவு செய்து செய்யுங்க. எனக்குமே kani mozhi அக்காவுக்கு வந்து சிஎம் ஆகணும், சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா அதை தாண்டி கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் என்னமோ வந்து 3 தடவை தொடர்ந்து சிஎம்மா இருந்த மாதிரியும் kani mozhi அக்காவுக்கு கொடுக்காத மாதிரியே பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கதான் இவங்களுடைய ஆசை, நோக்கம், அவங்களுடைய ஆக்சுவலா வந்து என்ன அஜெண்டால ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு புரிய வரும். ஒரு வேளை ஃபியூச்சர்ல நான் சொல்றேன், 2-3 தடவை வந்து ஸ்டாலின் அவர்களே சிஎம் இருந்துட்டு அதுக்கப்புறம் 4வது முறை அவர் வந்து வின் பண்ணும்போது, dmk வின் பண்ணும்போது உதயநிதி அவர்களுக்கு கொடுத்தா கூட நான் கேட்க மாட்டேன். நான் இப்பவே சொல்றேன், நான் கண்டிப்பா கேட்க மாட்டேன். ஏன்னா இந்த கட்சி யாருக்கிட்ட இருந்து யாருக்கு போகுது, யாருக்கு பதவி கொடுக்குறாங்க அப்படிங்கறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை. யாருக்கு பதவி கொடுத்தால் ஒவ்வாமையா இருக்கும் மக்களுக்கு அப்படிங்கறத மட்டும் தான் நான் யோசிப்பேன். ஒருவேளை இவங்களுக்கு கொடுத்தா அது சரிப்பட்டு வராதே, இவங்க வந்து பார்ப்பனிய சிந்தனை உள்ளவங்களை இவங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு சிந்தனை வந்தா வேணா கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர, அவங்க வாரிசா கொடுத்துட்டு இருக்காங்க, kani mozhi அக்காவுக்கு கொடுக்குறாங்க இல்ல உதயநிதிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயம் நான் கேட்க போறது இல்லை. நான் இங்கே பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் ஒரு விஷயத்தை தான் யோசிப்பேன், இவங்க வந்தா மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க, ஏதாவது சமூக நீதியில வந்து காம்ப்ரமைஸ் இருக்கா, மக்களால படிப்பு நல்லா படிப்பு கிடைக்குதா, மக்கள் சௌகரியமா இருக்கிறாங்க, சமூக நீதி, படிப்பு, சௌகரியம் இதெல்லாம் மக்களுக்கு இருக்குதா அப்படின்னு மட்டும்தான் யோசிப்பேனே தவிர, அது கிடைக்குதான்னு மட்டுமே யோசிப்பேனே தவிர, அதுல ஏதாவது சிக்கல் வந்துச்சுன்னா வேணா இந்த மாதிரி நான் வீடியோ போட்டு பேசுவேனே தவிர, மத்தபடி இவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க, அவங்க கிட்ட கொடுக்கணும், இவங்க கிட்ட கொடுக்கணும் நான் எல்லாம் பேச போறதே இல்லை, தலையிட போறது இல்லை, அது என்னோட வேலையும் இல்லை. 1000 ரூபாய் நான் கேட்டேனா அப்படிங்கிற கேள்விக்கு நாம மறுபடியும் duraimurugan ஐயா வந்து உங்ககிட்ட பொறுப்பு கேட்டாரா அப்படிங்கிற கேள்வியை வச்சுட்டு இந்த வீடியோ நம்ம ரொம்ப ஷார்ட்டாவே முடிக்கணும்னு நினைச்சதுனால இதோட முடிச்சுக்கலாம். என்கிட்ட இருந்து நிறைய கருத்துக்களோ கேள்விகளோ இதுக்கு பதில்களோ இதுக்கு சொல்ல வேண்டியது இருக்கலாம். ஆனா இதுவே போதுமான அளவு, இதை வச்சு தம்பிங்க கொஞ்சம் யோசிச்சாலே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.